உங்க பல்லு எப்படி உடைஞ்சுது?
என் பொண்டாட்டி செஞ்ச சப்பாத்தி கல்லு மாதிரி இருந்தது டாக்டர்.
கல்லு மாதிரி இருக்குதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் சாப்பிட்டேங்க?
அதை சாப்பிட்டாதனால தான் டாக்டர்.
என்னங்க?
அதோ அங்க உட்கார்ந்து தண்ணி அடிக்கிறாரே, அவர் ஒரு தடவை என்ன பொண்ணு பார்க்க வந்திருந்தாரு.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
நான் அவரை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால அதை நினைச்சே.
ஏங்க, என் பிரசவ நேரத்தில உதவியா இருக்க எங்க அம்மாவை வர சொல்லலாமா?
வயசான காலத்துல அவங்கள ஏன் சிரமப்படுத்துற?
பேசாம உன் தங்கச்சியை வரவழைச்சிடு.
ஐயோ,
ஏண்டா செல்லம், நான் பச்சை தண்ணியில தானே குளிப்பேன், அப்புறம் ஏன் வெண்ணி போட்டிருக்க?
உங்களுக்கு பிடிக்கும்னு யூடியூப் பார்த்து கிரீன் டீ போட்டேன்.
ஏங்க, உங்க அப்பா பெரிய ஒலிம்பிக் ரசிகரா இருக்கலாம், அதுக்காக நம்ம கல்யாணத்துக்கு தங்க நகைக்கு பதிலா வெண்கல நகை செஞ்சு போட்டா என்ன அர்த்தம்?
நீங்க எனக்கு மூணாவதா வாச்ச புருஷன் அர்த்தம்.
ஏங்க?
உங்க பிறந்த நாளுக்கு சூப்பரா Dress வாங்கியிருக்கேன் தெரியுமா?
அடடே, எங்க கொண்டு வந்து காட்டு.
கொண்டு வந்து இருங்க, போட்டுட்டு வந்தே காட்டேறேன்.
ஐயோ, ஏங்க, நமக்கு கல்யாணம் செஞ்சு வச்ச புரோகிதர் இறந்துட்டாராம்.
ஆண்டவன் இருக்காண்டி, செஞ்ச பாவம் சும்மா விடுமா?
மச்சான், நான் ஊட்டிக்கு ஒரு ட்ரிப் போகலான்னு இருக்கேன். எவ்வளவு செலவாகும்?
நீ சும்மா தானே யோசிக்கிற, அதுக்கேன் செலவு? எங்க தேடினாலும் என்ன மாதிரி கிடைக்க மாட்டாங்க.
நான் என்ன பைத்தியமா திருப்பி உன்னை தேம.
எதுக்கு நான் வரும்போதெல்லாம் கண்ணாடி போடுறீங்க? டாக்டர் தலைவலி வந்தா போட சொன்னாங்கம்மா.
எங்க தேடினாலும் என்ன மாதிரி கிடைக்க மாட்டாங்க.
நான் என்ன பைத்தியமா திருப்பி உன்னை தேட.
வேகமான முடிவுகள் எல்லாமே நல்லதா இருக்காது. சரி, தவற யோசிக்காம எடுத்த முடிவு நம்ம பின்னால வருத்தப்பட வைக்கும். ஒரு நிமிடம் நின்னு யோசிச்சா அங்கேயே தீந்து போகும். சிரிப்போட இருக்கும் வீட்ல கஷ்டம் தங்கி இருக்க முடியாது. சண்டை வரும், கருத்து வேறுபாடு வரும். ஆனா அந்த வீட்ல தினமும் ஒரு நேரம் எல்லாரும் சேர்ந்து சிரிச்சா போதும். அந்த சிரிப்பு வீட்டுக்கு ஒரு புன்னகை, ஒரு ஆறுதல் சொல், ஒரு சிறிய உதவி. உதவி செய்தவன் கைய பிடிக்கிறவனை விட உதவி கிடைக்கிறவனின் மனசுல நாம பெரிய இடம் பிடிப்போம். ஒரு புன்னகை, ஒரு ஆறுதல் சொல், ஒரு சிறிய உதவி. உதவி செய்தவன் கைய பிடிக்கிறவனை விட உதவி கிடைக்கிறவனின் மனசுல நாம பெரிய இடம் பிடிப்போம்.
யார் ஒருவருக்கும் வாழ்க்கை எளிதானது அல்ல. ஆனால் இந்த கஷ்டங்கள் நம்மை அழிப்பதற்காக அல்லவை, நம்மை வளர்ப்பதற்காகவே. நேற்று அடித்த கோபத்துல பேசுற ஒரு சொல் கூட அடுத்தவரை காயப்படுத்திடும். ஆனா யோசிச்சு பேசுற ஒரு சொல் ஒருவரின் மனசையே மாற்றிடும்.
என்ன சாப்பிடுறோம்னு கவனிக்கணும். மெதுவா சாப்பிடணும். சாப்பாட்டுக்கு முன் ஒரு நிமிடம் நன்றி சொல்லணும். அந்த நன்றி உணர்வு உடம்ப காக்கும், மனச அமைதியாக்கும்.
கால நேரத்துல மனசு தூய்மையா இருக்கும். அந்த நேரம் ஒரு கப் காஃபி குடுக்கறதுக்கும் ஒரு நல்ல யோசனை வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. சூரிய உதய.
வாழ்க்கையில் நேர்மறையான அணுகுமுறையுடன் இருங்கள். புன்னகை செய்யுங்கள். ஸ்மார்ட் போன்களை குறைத்து கடும்பத்துடன் நேரத்தை செலவிடுங்கள்.
ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருங்கள். அன்புடனும் மரியாதையுடன் பழகுங்கள். அனுபவமிக்க பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடங்கள். தொடையில் தாளம் போடாதே, தரையில் வெறுமனே கிடக்காதே, மலஜலம் அடக்கி வைக்காதே, நகத்தை நீட்டி வளர்க்காதே, ஆலயம் செல்ல தவறாதே, அதிகமாக எண்ணெய் தேய்க்க மறக்காதே, சந்தியில் நீயும் உண்ணாதே, விரிப்பை சுருட்ட மறக்காதே, பகலில் படுத்து உறங்காதே, குளிக்கும் முன்பு புசிக்காதே.
எல்லாம் சரியாகிவிடும். கவலைப்படாதே. நல்லதை நினை. உன்னை நம்பு. எப்போதும் சிரி. சரியான பாதையில் செல். மனம் தளராதே.
அம்மாவை எடுத்திருந்து பேசும்போது தெரியவில்லை, நாம் அம்மா ஆகும்போது தான் வலிக்கிறது.
அம்மாவாள் நாம் எவ்வளவு பெரியவர்களாகிப் போனாலும் அவள் கண்களில் நாம் இன்னும் சிறு குழந்தைதான்.
அம்மா எங்களை பெருமையா பார்த்து எப்போதும் சொல்வார், என் குழந்தை. நாம் எவ்வளோ வளர்ந்தாலும் அவர் கண்களில் நாம் இன்னும் சின்ன குழந்தைதான்.
அம்மாவை எடுத்திருந்து பேசும்போது தெரியவில்லை, நாம் அம்மா ஆகும்போது தான் வலிக்கிறது.
எவ்வளோ குண்டா இருந்தாலும் என் பேர பிள்ளைங்க பாட்டிக்கு எப்பவுமே ஓன்லி தான்.
அம்மாவின் கைக்குள் இருக்கும் வரை உலகத்தை அழகாகத்தான் தெரிய வைப்பாள் அம்மா. அனைத்தையும் மறந்து அன்னை மடியில் தூங்கிய குழந்தை பருவம் நாம் வாழ்ந்த சொர்க்க காலங்கள். காலங்கள் மாறினாலும் நம் அம்மாக்கள் நம்மிடம் கேட்கும் கேள்விகள் மட்டும் மாறவே மாறாது.
மூச்சு பிடிப்பு சூடம், சுக்கு, சாம்பிராணி, பெருங்காயம் இவைகளை சம அளவு எடுத்து வடித்த கஞ்சியில கலக்கி மறுபடியும் சூடுபடுத்தி மூச்சு திணறல் உள்ள இடத்தில் 3 வேளை தடவினால் குணமாகும். சார், படிவம் என்ன மாதிரி படிக்க தெரியாதவர்கள் எப்படி ஃபில் பண்ணுவாங்க? அதிகாரிங்க கிட்ட சொல்லுங்க, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்க. பாட்டி வைத்தியம் தெரிஞ்சு கொள்ளுங்க. மலச்சிக்கல் செம்பருத்தி இலைகளை தூள் செய்து தினமும் இருவேளை சாப்பிட்டு வர மலச்சிக்கல் தீரும். பாட்டி வைத்தியம் தெரிஞ்சுக்கோங்க. சீதபேதி மலவாழைப்பழத்தை நல்லெண்ணெயில சேர்த்து சாப்பிட குணமாகும். பித்த வெடிப்பு கண்டங்கத்திரி இலைச்சார ஆளி வெண்ணெயில காய்ச்சி பூசி வரனால் பாட்டி வைத்தியம் தெரிஞ்சுக்கோங்க. மூச்சு பிடிப்புக்கு சூடம், சுக்கு, சாம்பிராணி, பெருங்காயம் இவைகளை சம அளவு எடுத்து வடித்த கஞ்சியில கலக்கி மறுபடியும் சூடுபடுத்தி பாட்டி வைத்தியம் தெரிஞ்சுக்கோங்க. குடல் புண் மஞ்சளை தணலிட்டு சாம்பலாகும் வரை எரிக்க வேண்டும். மஞ்சள் கறி சாம்பலை தேன் கலந்து சாப்பிட குடல் புண் ஆறும். வாயு தொல்லை வேப்பம் பூவை உலர்த்தி தூளாக வெந்நீரில் உட்கொள்வதால் வாயு தொல்லை நீங்கும். ஆறாத வயிற்றுப்புண் நீங்கும். பாட்டி சொன்ன வயிற்று வலி குணமாக நெய்யில் வெந்தயம் வறுத்து பவுடராக்கி அதை மோருடன் குடித்தால் வயிற்று வலி சரியாகும். பாட்டி வைத்தியம் தெரியுமா? உதடு வெடிப்பு கரும்பு சக்கையை கரியாக்கி வெண்ணெயோடு சேர்த்து உதட்டில் பூச வெடிப்புகள் குணமடையும். பாட்டி வைத்தியம் தெரிஞ்சு கொள்ளுங்க. வாய் நாற்றம் சட்டியில படிகாரம் போட்டு காய்ச்சி ஆற வச்சு அதனை ஒரு நாளைக்கு 3 வேளை வாய் கொப்பளிச்சு வர்றதால் வாய் நாற்றம் போகும். பாட்டி வைத்தியம் தெரிஞ்சுக்கங்க. தலைவலி அளவாறு துளசி இலைகளும் ஒரு சிறு துண்டு சுக்கு, 2 லவங்கம் சேர்த்து நன்கு அரைச்சு குணமாகும். பாட்டி வைத்தியம் தெரிஞ்சுக்கங்க. தொடர் விக்கல் நெல்லிக்காய் இடிச்சு சாறு பிழிந்து தேன் சேர்த்து சாப்பிட்டா தொடர் விக்கல் தீரும். பாட்டி வைத்தியம் தெரிஞ்சுக்கங்க. நெஞ்சு சளி தேங்காய் எண்ணெயில கற்பூரம் சேர்த்து நன்கு சுட வச்சு ஆற வச்சு நெஞ்சில தடவை சளி குணமாகும்.
உங்க மேல ஏதாவது லோன் எடுத்திருக்கீங்களா?
ஏன் கேக்குறீங்க?
உங்க மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிட்டே இருக்கே.
பேசுவோர் பேசட்டும்.
பெரிதாக நினைத்து வருந்தாதே.
ஒரு நாள் அவர்களுக்கு
நீங்கள் ஊதியம் கொடுக்கும் சூழ்நிலையை
காலம் உருவாக்கும். வயசான காலத்துல நம்ம பிள்ளைங்க நம்மள காப்பாத்தணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்காக நீங்கள் சேமித்து வையுங்க. பிள்ளைகளை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்ல.
பெண்ணே, உன் மௌனத்தின் மொழி அறிய உலகில் உள்ள அனைத்து மொழிகளையும் கற்றேன். பிறகுதான் தெரிந்தது,
கடக்கும் பாதைகள் அனைத்தும் கரடு முரடான பாதைகள் என நினைத்து கலங்கி நின்றுவிட்டால் வாழ்க்கையும் உன்னுடன் நின்றுவிடாது.
எதிர்ப்பவன் எவனாக இருந்தாலும், தடுப்பவன் யாராக இருந்தாலும் தட்டிவிட்டு முன்னேறு. வெற்றி உன் கையில்.
பட்டையை தீட்ட தீட்ட வைரம் பொலிவாகும். தடைகளை தாண்ட தாண்ட உன் வாழ்க்கை பலமாகும். மோட்டிவேஷனல் குவோட்ஸ் உங்களுக்காக.
உங்களை கண்டுபிடிக்க சிலர் காத்திருப்பார்கள். தயவு செய்து அர்த்தமில்லாமல் மறைந்து விடாதீர்கள்.
பிரச்சனைகளுக்கு பின்னால் ஓடிக்கொண்டே இருக்காதீர்கள். நிறுத்துங்கள், யோசியுங்கள், தொடங்குங்கள். ஓடி ஒளிவதற்கு அல்ல, எதிர்.
உன்னை நினைக்கவே கூடாதென்று நினைக்கும் போதே முந்திக் கொண்டு வந்து மனசுக்குள் அமர்ந்து விடுகிறது உன் நினைவுகள்.
தப்ப மன்னிக்கிறவன் மனுஷன். பண்ணாத தப்புக்கு மன்னிப்பு கேக்குறவன் தான் புருஷன்.
ಲ್ಯಾಂಡ್ಲೈನ್ இருக்கும்போது நிம்மதியா இருந்தது. இந்த மொபைல் போன் எப்ப வந்ததோ.
நிம்மதியாக இருக்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்ல முடியாது. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் கொடுப்பதில்லை.
போதுவதும் எதுவுமே சொல்ல முடியாம மனம் விட்டு கத்தி அழ வேண்டும் போல் அழவும் முடியாம பகிரவும் முடியாம அனைத்தையும் மனதுக்குள் பூட்டி வைத்துக் கொண்டு வாழ்க்கையை கடக்கத்தான் எத்தனை தை.
கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகிறது. விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும். ஆல் இன் ஆல் அழகுராஜா யாருன்னா அது நான் தாங்க. எந்த டவுட்டா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் அதை தீர்த்து வைக்கிறேன்.
இப்படிக்கு கூகுள்.
வாகனத்துல விரைவா போனா ஹீரோவா தெரிவாங்களாம். அதனால என் அண்ணன் வேகமா போறாங்க. அவன் பாதுகாப்பு நினைச்சு எங்க அம்மா தினம் தினம்.
வாழ்க்கையில நீ பெருசா என்ன சாதிச்சிட்டேன்னு யாருன்னா உங்ககிட்ட கேட்டாங்கன்னா அவங்க கிட்ட தைரியமா சொல்லுங்க, வாழ்றதே ஒரு பெரிய சாதனை தான். அதுக்காக நீங்க கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
வாழ்க்கையில நீங்க உருப்படணுமா? அப்ப காலையில சீக்கிரமா எழுந்திருங்க, குளிங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, 8 மணி நேரம் நல்லா தூங்குங்க. Hello everyone, Pappu Kutti's channel has reached 3 lakh subscribers.
பப்புக்குட்டியுடன் சிரியுங்கள். செலவாகும் சார்.
பைக்கில் வேகமா செல்வது அவர்களை ஹீரோவாக காட்டுகிறது. அதனால் தான்.
புகை பிடிச்சா மனசுக்கு தான் நிம்மதின்னு நினைக்கிறீங்க. ஆனா உண்மையிலேயே லங்ஸுக்கு தான் நிம்மதி. ஏன்னா கொஞ்சம் நல்லா அதுவே நிக்க தான் போகுது. தயவு செஞ்சு புகை பிடிக்காதீங்க. சிகரெட் பிடிக்கிறது தான் ஃபேஷன்னு சொன்னவங்க இப்போ ட்ரெண்ட்ல இல்ல, ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. யாரும் சிகரெட்டை பிடிக்காதீங்க. குடிகாரங்க சொல்றாங்க குடிச்சா ஸ்ட்ரெஸ் போதும். ஆனா போக போறது அவங்க உயிர் தான், உங்களுக்கு தெரியல. தயவு செஞ்சு இனிமேலாவது குடிக்காம இருங்க.
அடிக்கடி கோபப்படுறாரே என்று அப்பாவை திட்டாதீங்க. நீங்கள் அப்பாவானதற்கு பிறகுதான் அவர் உங்களை திட்டுனதுக்கு அர்த்தம் புரியும்.
பொருள் வைக்க முடியாத பை எது? எந்த விலங்கு வேலைக்கு செல்கிறது?
தொப்பை சார் மற்றும் சோம்பல் கரடி. எல்லோரும் படிக்கவில்லை என்றால் மாடு மேய்க்கத்தான் லாயக்குங்கிறார்கள். ஆனால் மாடு மேய்ப்பதற்கும் திறமை வேண்டும் அல்லவா? அந்த திறமை என்னிடம் நிச்சயம் இருக்கிறது. அம்மா அப்பாவே இந்த தப்பு செய்யலாமா? சின்ன பசங்க சாப்பிடலன்ட்டு அவங்க கையில போனை கொடுக்காதீங்க.
நான் சொல்றது கரெக்டா இல்லையான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
எங்க கடையில எல்லா விதமான காய்கறிகளும் கிடைக்கும். தக்காளி, வெங்காயம், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. நான் என் அம்மாவிடம் பானிபூரி கேட்டேன். ஆனால் அது என் வாயில் பொருந்தாதென்று அவள் சொன்னாள். நான் ஒரு வயதாக போகிறேன். ஆனால் யாரும் எனக்கு வாழ்த்து சொல்லவில்லை. அனைவரும் கமெண்ட்ஸ்ல பப்புக்குட்டிக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். உனக்கு சுத்தி போடணும் வாடான்னு எங்க அம்மா கூப்பிட்டாங்க. நான் சுத்தி எடுக்க போனா அடிக்க வராங்க.
நான் என் அம்மாவிடம் பானிபூரி கேட்டேன். ஆனால் அது என் வாயில் பொருந்தாது என்று அவர் சொன்னார்.
திருச்செந்தூரில என்ன விசேஷம்?
இன்னையோட சஷ்டி விரதம் முடியுது. ஏன்னா முருகனுடைய திருக்கல்யாணம். ஃபீரியன்ஸ் என்னை ட்ரிப் போகலான்னு கூப்பிட்டாங்க. நான் வழக்கம் போல வரலன்னு சொல்லிட்டேன். பார்த்தா என்னை பிளாக் பண்ணிட்டாங்க. மழைனால ஸ்கூல் லீவுன்னு ஃபோனில் பார்த்துட்டு சந்தோஷமா இருந்தேன்.
பார்த்தா அது நேத்து நியூஸ்.
கூகுளில் தேடியும் கிடைக்கல.
என்னது?
பப்பு குட்டி.
கூகுள் தான்.
எனக்கு பிடிச்சது சமைச்சு கொடுங்கண்ணா. சஷ்டின்னு சொல்லி ஏமா கஷ்டப்படுத்துறீங்க? ஏமா சும்மா படி படின்னு சொல்றீங்க? இந்த வயசுல தானே விளையாட முடியும். நான் எவ்வளோ வேலை செய்தாலும் என் பாஸ் நான் என்ன செய்தேன் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நான் விடுமுறை கேட்டால் அவர் சொல்கிறார், ஓ.
மழையில் எங்கே செல்கிறாய்?
மழை பலமாக பெய்ய போகிறது, அதனால் நான் ஒரு படகு வாங்க போகிறேன். சார், மன்னிக்கவும், என்னால் சரியான நேரத்தில் உங்களை அழைத்துச் செல்ல முடியவில்லை. சில வயதானவர்கள் வந்தார்கள். நான் அவர்களை சாலையை கடக்க அனுமதித்தேன். மழை காரணமாக என்னால் குறித்த நேரத்தில் டெலிவரி செய்ய முடியவிட்டது. மன்னிக்கவும் பையா, எனக்கு 5 நிமிடங்கள் தாமதமாகிவிட்டது.
ஒரு தந்தை அனைவருக்கும் ஒரு ஆசீர்வாதம்.
உங்கள் தந்தையை ஒரே வார்த்தையில் எப்படி வர்ணிப்பீர்கள் என்று கருத்து தெரிவிக்கவும்.
பாப்புக்குட்டி, என்ன பண்ற?
நான் நீட்டுக்கு தயாராகி வருகிறேன். இப்போதிருந்தே படித்தால் நான் எதிர்காலத்தில் ஒரு மருத்துவர் ஆவேன். என் அண்ணனுக்கு வருடத்திற்கு ஒரு முறைதான் புது ஆடை கிடைக்கிறது. ஆனால் அவர்கள் நான் அணிந்த பழைய ஆடையையே அணியச் சொல்கிறார்கள். என் கணவன் ஞாயிற்றுக்கிழமை காலையில் என்னை பற்றி கவலைப்படாமல் விளையாடச் சென்று விட்டார்.
அவர் வரட்டும்.
மக்கள் பீட்சா ஆர்டர் செய்ய மட்டுமே தெரியும். ஆனால் அவர்கள் போனுக்கு பதிலளிக்க மாட்டார்கள். ஐயோ கடவுளே!
மழையின் போது தண்ணீர் தேங்கி நிற்கும் பகுதிகளில் மின் கம்பங்களையோ மின் வயர்களையோ தொட வேண்டாம். பாதுகாப்பாக இருங்கள்.
ஏன் சென்னை இவ்ளோ வெறிச்சோடி கிடக்கிறது?
நகரத்தில் உள்ள அனைவரும் உள்ளூர்வாசிகள். போக்குவரத்தில்ல.
ஒரு யூடியூபரா இருப்பது எவ்வளவு கடினம் தெரியுமா? நீங்கள் போடும் எந்த வீடியோவிற்கும் காப்புரிமை கொடுக்கிறார்கள்.
கவனமாக வீடியோக்களை பார்த்து போடுங்கள்.
தீபாவளிக்கு பட்டாசுகளுடன் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த குப்பையை அகற்ற நாம் தான் கஷ்டப்படுகிறோம்.
பப்புக்கத்தி, உனக்கு அம்மா பிடிக்குமா இல்லை அப்பா பிடிக்குமா?
சொல்லுப்பா.
என்ன இப்படி கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டாம். உனது இரண்டு கண்களில் எந்த கண் உனக்கு பிடிக்கும்?
பாப்புக்குட்டி, ஏன் அழுகிறாய்?
நான் இந்த பட்டாசுகளை பற்ற வைக்கலான்னு வாங்கினேன்.
Who made Pappukutty tense? Pappukutty, இந்த தீபாவளிக்கு என்ன பிளான்?
இந்த வருஷம் விஜய் படம் இல்லாம தீபாவளி கொண்டாடுறது ஒரு மாதிரி இருக்கு.
உங்களுக்கும் அப்படிதானே?
பப்பு கத்தி, அந்தி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அந்தி எனக்கு ஒரு அம்மா மாதிரி. அவங்க கொடுக்குற பாசம் என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாயிரும்.
பப்பு கட்டி, ஒரு மோட்டிவேஷனல் கோட் சொல்லிட்டு கிளம்பு.
என்னை யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது. என் பின்னால் ஒரு பவர் இருக்கும். அது கான்ஃபிடென்ஸுங்கிற பவர்.
பப்புக்குட்டி, ஒரு திருக்குறள் சொல்லுங்க.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின்.
பப்புக்குட்டி, ஒரு திருக்குறள் சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதலே ஒற்ற அழகு.
பப்புக்குட்டி, ஒரு மோட்டிவேஷனல் கோட் சொல்லிட்டு போயேன்.
உசுப்பேத்துறவன் கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன் கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
பப்புக்குட்டி, ஒரு மோட்டிவேஷனல் கோட் சொல்லிட்டு போயேன்.
எல்லோருக்கும் நீங்கள் உயர்வது பிடிக்கும். ஆனா அவர்களை விட உயர்வது அல்ல.
ஏன் அழுகிறாய் என் குழந்தை?
அம்மா எப்போதும் எனக்கு வேலை கொடுக்குறா.
உன் அம்மா உன்னை ஏன் கோவப்படுத்துறாங்க?
நான் வளர்ந்துட்டேன், நான் காலேஜ் போறேன்னு சொல்றேன். ஆனா என் அம்மா உனக்கு ஒரு வயசு கூட ஆகலை, நீ ஏன் காலேஜ் போறேன்னு என்னை கோபப்படுத்துறாங்க.
வாழ்க்கை தத்துவத்தை உங்க ஸ்டைல சொல்லுங்க பப்புக்குட்டி.
வெற்றி என்பது முயற்சியின் முடிவு. தோல்வி என்பது வெற்றிக்கான படிக்கட்டு. ஜெயிக்க முடியாதுன்னு யாராவது.